மாநில அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு. சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் my karate international பயிற்சி மையத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் 3 வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். தமிழ்நாடு கராத்தே சங்கம் சார்பாக 4 வயது முதல் 13 வயதுக்கு உட்பட்டோருக்கான சப் ஜூனியர் கராத்தே போட்டி சென்னையில் நடைபெற்றது. பல்வேறு வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமித்தே ஆகிய போட்டிகள் நடைபெற்ற போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் போட்டியிட்டனர். இதில் கோவையில் இருந்து my karate international பள்ளியில் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் 3வது இடம் பிடித்து 3 வெண்கல பதக்கங்கள் பெற்று தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர்.
என் பேர் அஸ்வபிரதா. நான் my karate இன்டர்நேஷ்னலில் 7 இயர்ஸாக கராத்தே படிச்சுட்ருக்கேன். July 7 40th Tamil Nadu sports karate championship 2024 சென்னையில் நடந்துச்சு. நான் குமுத்தே ஈவெண்ட்டில் வந்துட்டு தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் குமுத்தே ஈவெண்ட், கராத்தே, கட்டா ரெண்டு ஈவெண்ட்டில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னை ட்ரைனிங் பண்ண மாஸ்டர்ஸ், கோச்சஸ் எல்லாத்துக்கும் thanks. கூட வந்த பேரண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் thanks.
என் பெயர் சர்வேஷ். நான் my karate international 3 இயர்ஸாக போயிட்டுருக்கேன். 2024 40th national level குமித்தேல third prize அடிச்சிருக்கேன். என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸும் தேர்ட் ப்ளேஸ் குமித்தே.